Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பன்னிரெண்டாவது ஐபிஎல் தொடருடைய ஐந்தாவது போட்டி இன்னைக்கு டெல்லியில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அதுக்கப்புறமா chennai super kings அணிகள் மோதினாங்க. இந்த போட்டியில் ஃபர்ஸ்ட் டாஸ் வென்ற டெல்லி அணி பேட்டிங்கை வந்து தேர்வு செஞ்சாங்க. இதுக்கப்புறமா டெல்லி டீமில் வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஷிகர் தவான், அதுக்கப்புறமா பிருத்விஷா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். பிருத்விஷா வந்து பதினாறு பந்துகளில் இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்த சமயத்தில் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா டெல்லி டீமுடைய கேப்டனான சுரேஷ் ஐயர் வந்து களமிறங்கினாரு. அவர் ரொம்பவே நிதானமாக ஆடினாரு அப்படின்னு சொல்லலாம். இருபது பந்துகளில் பதினெட்டு ரன்கள் எடுத்திருந்த சமயத்தில் அவர் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து ரிஷப் பண்ட் ஷிகர் தவானோட ஜோடி சேர்ந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா பிராவோ போட்ட பதினாறாவது ஓவருடைய இரண்டாவது பந்தில் ரிஷப் பண்ட் வந்து சிக்ஸர் அடிக்கிறதுக்காக தூக்கி அடிப்பார். ஆனால் அந்த பாலை வந்து நம்ம சாகர் தாகுல் வந்து ரொம்பவே அழகாக கேட்ச் பிடிச்சி அவுட் ஆக்கிடுவார். டெல்லி டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வந்து விக்கெட் வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஷிகர் தவான் தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அவர் நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் பிராவோ வந்து செமையாக பவுலிங் போட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் ஒரு இதில் வந்து நம்ம பிராவோ வந்து டிஆர்எஸ் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி தோனிட்ட பார்ப்பாரு. ஆனால் தோனி வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி கண்ணாலேயே சைகை பண்ணி காட்டுவார். அதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. பிராவோ வந்து டெல்லி டீம்ல இருந்து ரிஷப் பண்ட், ஷிகர் தவான், அதுக்கப்புறமா கோலிங் இக்ராம் அப்படின்னு சொல்லி அந்த டீமுடைய மூணு இம்பார்ட்டன்டான பேட்ஸ்மேனுடைய விக்கெட்டை வந்து வீழ்த்துவார். இந்த சமயத்தில் கடைசியாக இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு டெல்லி டீம் வந்து நூற்றி எழுபத்தி நான்கு ரன்களை வந்து சேர்த்தாங்க. அதுலேயும் கோலிங் இக்ராமுடைய விக்கெட்டை வீழ்த்தினதுக்கு அப்புறமா நம்ம பிராவோ வந்து ஒரு செமையான பாபா டான்ஸ் வந்து ஆடுவார். அதை பார்த்துட்டு நம்ம தல தோனி வந்து ஒரு கியூட்டான ஸ்மைல் பண்ணுவார். அதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ் கூட தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இதுக்கப்புறமா நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கோடு களமிறங்கின சென்னை டீமில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கின வாட்சன் வந்து செமையாக பர்ஃபார்ம் பண்ணார். அவர் இருபத்தி ஆறு பந்துகளில் நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் ராய்டு வந்து ஐந்து ரன்களுக்கே ஆட்டம் இழந்தார். அதுக்கப்புறமா வாட்சனோட ஜோடி சேர்ந்த நம்ம சின்னத்தல ரெய்னா வந்து செமையான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினார். பதினாறு பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. அதில் நாலு ஃபோர், அதுக்கப்புறமா ஒரு சிக்ஸும் அடக்கம் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறமா அமித் மிஸ்ரா போட்ட பாலில் எதிர்பாராத விதமாக கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா களமிறங்கின நம்ம தல தோனி, அதுக்கப்புறமா கீதர் ஜாதவ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ரொம்பவே நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் வந்து கடைசி வரைக்கும் போச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ரபாடா போட்ட ஓவரில் கேதார் ஜாதவ் வந்து எதிர்பாராத விதமாக கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. கேதார் ஜாதவ் அவுட் ஆன உடனே நம்ம பிராவோ வந்து ஒரு செமையான ஃபோர் வந்து அடிப்பார். அதுக்கப்புறமா லாஸ்ட் ஓவரில் நம்ம தல தோனியும் ஒரு பயங்கரமான ஒரு சிக்ஸர் வந்து அடிச்சாரு. அதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே இதுக்கு தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே எக்ஸைட் ஆகி ஸ்டேடியம் ஃபுல்லாகவே பயங்கரமாக எக்ஸைட் ஆகி கத்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவரில் நூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்து சென்னை டீம் வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் டீமை வந்து தற்போது வீழ்த்தியிருக்கு. இதன் மூலமாக சென்னை டீம் வந்து ரெண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று பாயிண்ட்ஸ் டேபிளில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இந்த மேட்சுடைய ஒரு மிகப்பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம தல தோனி வந்து பேட்டிங் இறங்கும்போது அவருடைய டாட்டரான ஜீவா தோனி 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 அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. அது வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் நம்ம பிராவோடைய பவுலிங் வந்து ரொம்பவே ஹைலைட்டாக இருந்தது அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது.
சரி, இப்போ இந்த மேட்ச்சில் நம்ம தல தோனியுடைய சிஎஸ்கே டீம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சிஎஸ்கே சப்போர்ட்டரா இல்லை டெல்லி கேபிட்டல் சப்போர்ட்டரா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.